السلام عليكم ورحمة الله وبركاته. பாதுகாக்கப்பட்ட குடிபானங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாத்திரங்களை மூடி வையுங்கள், தண்ணீர் தோல் பையின் வாயை சுருக்கி கட்டிவிடுங்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 4099 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிபானம் மூடி வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட நிலையிலே இருக்க வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். உங்களில் ஒருவர் தமது பாத்திரத்தின் மீது ஒரு குச்சியை குறுக்காக வைத்தாவது அல்லாஹுவின் பெயர் சொல்லி மூடி வைக்க முடியுமானால் அவ்வாறே செய்து கொள்ளட்டும். குடிபானங்கள் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலேயுமே திறந்திருக்கக்கூடாது. குடிக்கின்ற போது மூடியை எடுத்து வைத்துவிட்டு குடித்துவிட்டு திரும்ப குடிபானங்கள் உள்ள அந்த பாத்திரங்கள் மூடியால் மூடப்பட்டிருக்க வேண்டும். மூடி கிடைக்காத ஒரு நிலை வந்தது என்று சொன்னால் ஒரு குச்சியையாவது அந்த பாத்திரத்தின் மேல் வைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. ஒரு முறை நாங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தபோது குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டார்கள். அப்போது ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, குடிப்பதற்கு பழச்சாறு தரட்டுமா என்று கேட்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி, கொண்டு வாருங்கள் என்றார்கள். உடனே அந்த மனிதர் விரைந்து சென்று ஒரு கோப்பையில் பழச்சாறு கொண்டு வந்தார். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதன் மீது ஒரு குச்சியை குறுக்காக வைத்தாவது இதை நீங்கள் மூடி வைத்திருக்க கூடாதா என்று கேட்டுவிட்டு பிறகு அருந்தினார்கள். பாதுகாக்கப்படாத உணவாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், நோய் உண்டாகுவதற்கு காரணமாக அமைந்து விடுவதுண்டு. எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்த விஷயத்தில் தெளிவான எச்சரிக்கை மிக கவனிக்கத்தக்க வகையிலே உள்ளதாகும். இன்றைக்கு உலகில் பரவக்கூடிய பெருநோய்கள் பலதும் தண்ணீரினால்தான் பரவுகிறது என்று ஆய்வாளர்கள் தெளிவாக எடுத்துச் சொல்கிறார்கள்.
உலக சுகாதார மையமும் நீங்கள் குடிக்கக்கூடியவைகள் சுத்தமானதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், பாக்டீரியாக்கள் அதிலே கலந்திருப்பதற்குண்டான சூழல் இருக்கிறதா, வாய்ப்பு இருக்கிறதா என்பதையெல்லாம் நீங்கள் ஒன்றுக்கு இருமுறை நன்றாக கவனித்து குடிபானங்களை பயன்படுத்துங்கள் என்றும், ஏதாவது குடிபானத்தை குடிக்கின்ற போது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு குடிக்காமல் அந்த குடிபானத்திற்குள் ஏதாவது கிடக்கிறதா, தூசிகளாக இருக்கட்டும் துகள்களாக இருக்கட்டும், ஏதாவது கிடக்கிறதா என்பதை நீங்கள் சரியாக கவனித்து அந்த குடிபானங்களை அருந்த வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். காலரா, வயிற்றுப்போக்கு, மலேரியா, சிக்கன்குனியா போன்ற நோய்கள் மாசடைந்த தண்ணீரினால்தான் உருவாகிறது என்பதையும், பெரும்பாலான நோய்கள் பாதுகாப்பற்ற குடிபானங்களிலிருந்துதான் பரவுகின்றன என்பதையும், குடிபானங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் ஒரு நிலைப்பாட்டிலே நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அறிவுறுத்தப்பட்ட அந்த செய்திகள் இந்த நூற்றாண்டின் மிக முக்கிய தேவையாக மாறியிருக்கிறது. அது மாத்திரம் மட்டுமல்ல, தண்ணீரை மாசுபடுத்துகின்ற காரியங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். தண்ணீர் மாசுபடுத்துகின்ற காரியம் மனித குலத்திற்கு செய்யும் மிகப்பெரிய கேடு என்றும், சாயப்பட்டறைகள், தோல் தொழிற்சாலைகள், இரசாயன ஆலைகள், அனல் மின் நிலையங்கள் போன்ற பல தொழிற்சாலைகள் மனிதர்களுக்கு கிடைத்த மகத்தான அருளை மாசுபடுத்தி வருகிறது என்பதையும் இன்றைக்கு ஆய்வாளர்கள் எச்சரிக்கையின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார்கள். அதனால் அடுத்த தலைமுறையின் வாழ்வு கேள்விக்குறியாகி விடுவது போன்று உண்டான ஒரு நிலைப்பாட்டையும் இந்த இடத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நம்மால் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு குடிபானமாக இருந்தாலும் அது நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டதா, மூடி வைக்கப்பட்டதா என்பதை அறிந்து கொண்டு அதை அருந்தி பயன்பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாப்பான குடிநீரை அருந்துகின்ற பாக்கியம் உள்ளவர்களாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.